அருணாச்சலா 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 அருணாச்சலா, உனையன்றி உறவுகள் ஏது? நீதானே எல்லாம் ஐயா. உனையன்றி உறவுகள் ஏது? நீதானே எல்லாம் ஐயா. நிலையில்லா வாழ்க்கையிலே நிழல் கூட வாராதென்றும், நிலையில்லா வாழ்க்கையிலே நிழல் கூட வாராதே என்றும். அருணாச்சலா அருணாச்சலா. நந்தியம் பெருமான் மீது எழுந்தருளும் அருணாச்சலா, நந்தியம் பெருமாள் மீது எழுந்தருளும் அருணாச்சலா, நான் பாடும் பாடலில் உனை ஏற்றி வைத்தேன். நான் பாடும் பாடலில் உனை ஏற்றி வைத்தேன். போற்றியே புகழ்ந்து நின்றேன். அருணாச்சலா அருணாச்சலா. மூவரில் முதல்வனே காமனை எரித்து யாவரும் போற்ற நின்றாய். புறம் மூன்றும் எரித்தவனே மறந்தென்னையும் ஆட்கொண்டாயோ. புறம் மூன்றும் எரித்தவனே மறந்தென்னையும் ஆட்கொண்டாயோ. அருணாச்சலா அருணாச்சலா. பிறவி எனும் சுழற்காற்றில் இடப்பட்டேன் சிறு துரும்பாய். பிறவி எனும் சுழற்காற்றில் இடப்பட்டேன் சிறு துரும்பாய். என்னை நீயும் அலைய விட்டாய். விதி படைத்த ஈஸ்வரனே, விதி படைத்த ஈஸ்வரனே, கதிமோட்சம் தந்திடுவாய். விதி படைத்த ஈஸ்வரனே, கதிமோட்சம் தந்திடுவாய். கருணை மனம் வைத்து அருளிடுவாய். அருணாச்சலா அருணாச்சலா.